பழனிவேலுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. அண்ணன்க இப்படி எதுக்கு பண்ணாங்க, எதுக்காக மச்சானுக்கு எதிராக நம்மளை திருப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே எனக்கு இந்த கடையே வேண்டான்னு சொல்லியும் கேட்கவே இல்லை. சுகன்யா ஒரு பக்கம் பிடிவாதம் பிடிக்கிறாங்க, முத்துவேல் ஒரு பக்கம், எங்க எல்லாருமேவும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் சொல்ல, சரி வேற வழியே இல்லைன்னு சொல்லி இந்த இதில் பழனிவேலும் சம்மதிக்கிறாரு. இதை பார்த்த பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் கோபம் பொங்கி எழுறாங்க கோவத்துல. உடனே, ஏண்டா இப்படி பண்ணுனா, உன் மாமன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சரவணா. பாத்தியாடா நம்ம கடையிலேயே வேலை பார்த்துட்டு எப்படி ஒரு பச்சை துரோகத்தை பண்ணியிருக்கான்னு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் பாண்டியனும் நேரா கோமதி கிட்ட போய் சொல்றாங்க. கோமதி, உன் தம்பி இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கோமதி அப்படின்னு சொல்ல, ஏங்க என்னங்க பண்ணா, என்னடா ஆச்சு சரவணா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. வேற என்ன பண்ணணும், அதான் பண்ண வேண்டியதெல்லாம் சரியா பண்ணிட்டானே, ரொம்ப நம்மளை அசிங்கப்படுத்திட்டான், நம்ம வளரக்கூடாதுன்னு அவன் நினைச்சு, அது மட்டும் இல்லை நம்மளை வந்து அவன் வந்து ஒரு நம்மளை பொழைக்க கூடாதுன்னே பண்ணிட்டு இருக்கிறான். எம்பிட்டு கஷ்டப்பட்டு அந்த கடையை உருவாக்குனேன்னு எனக்கு தான் கோமதி தெரியும். இன்னைக்கு நம்ம கடையிலேயே வேலை பார்த்த உன் தம்பி தனியா ஒரு கடை ஆரம்பிக்கிறது எனக்கு முழு சந்தோஷம்தான். ஆனா நம்ம இருக்கிற இடத்துல அதே இடத்துல மளிகை கடையை பெருசா ஓபன் பண்ணா மக்கள்லாம் எங்க போவாங்க? நல்லா யோசிச்சு பாரு. உங்க அண்ணன்க தான் நம்மளை வளர விடாம பழி வாங்குறாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா உங்க அண்ணன்களை விட உன் தம்பி பயங்கரமான ஆளா இருக்காண்டி. அவன் துரோகி துரோகி, அவன் இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பழனிவேல் வேகமா ஓடி வராரு. மச்சான் இந்த மாதிரி கோவத்துல போறத பார்த்த பழனிவேலு மனசு கேட்காம அங்கிருந்து ஓடி வந்து, மச்சான் மச்சான் நீங்க என்னை தப்பா நினைக்காதீங்க மச்சான் அப்படின்னு சொல்ல, டேய் தப்பா நினைக்கிறதுக்கு நீ எப்படி தப்பா நினைக்கிற மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு தப்பா நினைக்காதீங்கன்னு வேற சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மச்சான், சத்தியமா கடைசி வரைக்கும் இந்த கடை எங்க வைக்கிறாங்கன்னு கூட எனக்கு நிஜமாலுமே தெரியாது மச்சான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கோமதிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. தம்பி தம்பின்னு பாசத்தை பொழிஞ்ச கோமதி இன்னைக்கு புருஷனுக்கு ஒண்ணுன்னு சொன்ன உடனே பட்டுன்னு கோவத்துல, டேய் நடிக்காதடா, நீ உன்னை பத்தி தெரியாதா, நீ வேணும்னே தாண்டா எங்களை பழி வாங்கியிருக்கிற, துரோகிடா நீ, உன்னையெல்லாம் சின்ன வயசுல இருந்து கூட்டிட்டு வந்து என் கூடயே வச்சு உன்னை பார்த்துக்கிட்டேன்ல, அதனால தான்டா நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட, இனிமே எங்க முகத்திலேயே முழிக்காத, சும்மா நடிச்சுக்கிட்டு வந்து எங்க நின்னா நாங்க அதெல்லாம் நம்பிடுவோம்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பவும் செந்தில் சொன்னான்டா, இங்க மாமாவுக்கு எதுவுமே நம்மளை யாரையுமே பிடிக்கல, மாமா இந்த விஷயத்த மறைச்சிருக்க கூடாது அப்படின்னு அவன் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட் வேலைக்கே கிளம்பி போயிட்டான். ஆனா நான் அப்படி நினைக்கலடா, என் தம்பியோட திறப்பு விழாவுக்கு யாரு வராட்டியாலும் பரவாயில்ல, நான் போயே ஆகணும்னு நினைச்சேனே. எனக்கு இப்படி துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? நான் உன்னை அப்படியாடா வளர்த்தேன், என் மூத்த புள்ள மாதிரி தானடா உன்னைய வளர்த்தேன், அதுக்கு நீ காட்டுறது இதுதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் பழனிவேலை அங்கே வந்து வீட்டை விட்டு அசிங்கப்படுத்தி துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க. இதுவே பரவாயில்ல அப்படின்னு சுகன்யா பட்டு திருந்தட்டுன்னு விட்டுடுறாங்க. என்னாச்சு, அங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, அக்காவும் மச்சாவும் என்னை வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சுகன்யா. அண்ணே நான் இப்போ என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, டே இப்பயாச்சும் புரிஞ்சுக்கடா அந்த பாண்டியனோட சுயரூபத்தை. இதுக்கு மேலேயோ அங்கே தான் தொண்டு வேலை பார்ப்பேன், எடுபடி வேலைக்கு நாங்கள் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன்னு வையே, கடைசி வரைக்கும் அந்த மரியாதை கூட உனக்கு கிடைக்காது, ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னு சக்திவேலும் தெளிவாக சொல்ல, அப்பத்தா இருந்துக்கிட்டு விடு பழனி, கொஞ்ச நாள் போக போக எல்லாம் சரியாயிடும் பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்தா நீ ஏன் சொல்ல ஆத்தா, நான் பண்ணது துரோகம் தானே அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, உங்க அண்ணன்க ஆரம்பிச்சது நம்ம யாருக்குமே தெரியாதுல்லப்பா, உங்க அண்ணன்களுக்கு மட்டும்தானே தெரியும், அதை அவங்களப்பா புரிஞ்சுக்கணும். இதே உன் இடத்துல அவங்க பிள்ளைங்க இருந்திருந்தாலும் புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அப்போ உன் மேல எதுக்குப்பா அவங்க கோவப்படுறாங்க? அண்ணன்க வச்சு கொடுத்ததுக்கு நீ என்னப்பா பண்ணுவ? அதுல அவங்க கொஞ்சம் யோசிச்சு தான் இப்படியெல்லாம் பேசியிருக்கணும். ஆனாலும் கோமதி இப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. விடுப்பா, யார் என்ன சொன்னா என்ன, உனக்கு இந்த அம்மா இருக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கண் கலங்காதப்பா, வா போலாம். ஏதோ இவ்வளோ நாள் அக்கா மாமான்னு அவங்க கூடயே இருந்துட்ட, அதனால கொஞ்ச நாள் அப்படிதான் கஷ்டமா இருக்கும். அதுக்குன்னு காலம் முழுவதும் அவங்க காலடியிலேயே விழுந்து கிடந்தா உனக்குன்னு உன்னை நம்பி வந்த பொண்டாட்டி புள்ளையெல்லாம் யாரு பாப்பா சொல்லு? உன் கையிலையும் நாலு காசு நின்னா தானப்பா உனக்கும் மரியாதை. அதனால ஆத்தா சொல்றத கேளு, என்னப்பா வா போலான்னு சொல்றாங்க. உடனேவோ இங்க பழனிவேல் வந்துட்டு, இல்ல இனிமே இந்த கடை நான் நடத்தக்கூடாது, அம்மா பேர்ல தானே இருக்குது, அதனால கண்டிப்பா அக்கா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பேர்ல எப்படியாவது எழுதி கொடுத்துடணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. உடனேவும் இங்க பாண்டியன் வந்துட்டு அங்க எப்போ போனாலும் பழனியை முறைச்சு பார்த்துக்கிட்டே போறதாவே இருக்காரு. இங்க பழனிவேலுக்கு ஒரே உறுத்தலா இருக்கு. அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா உன் பேர்ல இருக்கிறது நான் அக்கா பேருக்கு எழுதி கொடுக்குறேம்மா, கடையை இனிமே அவங்களே பார்த்துக்கட்டும், என்னை மன்னிச்சிடுமா, நான் செய்யறது எனக்கு வந்து சரின்னு தாம்மா படுது, நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு பழனிவேல் அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, இல்லடா பழனி, உங்க அண்ணன்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா பிரச்சனை பெருசாயிடும்னு சொல்றாங்க.
அவங்க தான் என் பங்குல தானம்மா எனக்கு ஆரம்பிச்சு கொடுத்தாங்க, அதனால நானே எல்லாமே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சுகன்யா கிட்ட கூட சொல்லாம தன்னோட அம்மா கிட்ட மட்டும் சொல்லிட்டு அம்மா சொல்ல சொல்ல கேட்காம பழனிவேலாவும் முடிவு பண்றாரு. அடுத்த நாள் காலையில எழுந்த உடனேமேவும் நேரா அக்கா வீட்டுக்கு கிளம்பி போக உடனே கோமதி வந்துட்டு வேகமா வெளியில வந்தவங்க, டேய் நில்ற அங்கேயேவோ, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டுடா அந்த வீட்டுக்கு வர அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. உடனே இங்க பழனிவேல் இருந்துகிட்டு, அக்கா நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுக்கா, மச்சான் எங்கக்கா அப்படின்னு கேட்க, அவரை தான் நீ அப்படியே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டியே, அவருக்கு என்ன பண்ணக்கூடாதோ அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கிறியே, உன்னை சொந்த புள்ள மாதிரி தானடா பார்த்தாரு, அவரை ஏன்டா இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துற, பழனி பழனின்னு உன் மேல அவ்வளோ அக்கறை வச்சிருந்தாரேடா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அக்கறைய இது நாள் வரைக்கும் வெளியே காட்டினதே இல்லை. இருந்தாலுமேவும் இங்க பழனிவேல் வந்துட்டு, அக்கா நான் வந்து துரோகம் தாக்கா பண்ணிட்டேன், உண்மையாலுமே அது எனக்கு சரின்னு படலை தான், என்ன பண்றதுக்கா, அண்ணன்க பேச்சை மீறக்கூடாதுன்னு தாக்கா நான் இப்படியெல்லாம் பண்ணினேன், என் மேல தப்பு தான்க்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு இங்க சரி வந்த விஷயத்த பட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிப்போ அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மச்சானும் வந்துடட்டுமேக்கான்னு சொல்ல, மச்சான்லாம் வரமாட்டாரு, நீ என்கிட்டயே சொல்லு, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பழனிவேல் இருந்துக்கிட்டு, இந்தாக்கா உன் பேர்ல நான் அந்த கடையை எழுதி வச்சிடலான் இருக்கிறேன், நீ வந்து இனிமே அந்த கடையை நீ நடத்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை வந்து கொடுக்குறாரு. நீ இனிமே அந்த கடையை நடத்து, நான் வந்து எப்பவும் போல உங்கள் கடையில் நான் வேலையே பார்க்குறேன்க்கா, எனக்கு உங்களோட சந்தோஷமும் முக்கியம்தான்க்கா, நீ வந்து என்னை நல்லபடியாக நல்ல மனசாக என்னை வாழ்த்தணும், அதுதான்க்கா எனக்கு வேணும். என் அம்மா மாதிரி என் அம்மா ஸ்தானத்தில் தான்க்கா உன்னையும் நான் வச்சு பார்க்குறேன், அம்மாவும் நீயும் எனக்கு வேற வேற இல்லைக்கா, பெத்த அம்மா மாதிரி தானக்கா நீ என்னை இவ்வளோ நாளும் பார்த்துக்கிட்ட, அதனாலதாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்ன அசிங்கப்படுத்துறியா, ஏன் இதெல்லாம் உன் அண்ணன்களுக்கு தெரிஞ்சா அவன்களாம் வந்து என்னை வந்து 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டால் உனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்ல, அப்பதான் சுகன்யா அங்கே அப்பத்தாவை பார்க்குறாங்க. என்ன அவங்கள காலையிலேருந்து ஆளையே காணோம், எங்கே போயிட்டாங்க அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்துமா அவங்க அக்காவை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கான், அது கடையை அவங்க அக்கா பேரில் எழுதி கொடுத்துடலாம், பழையபடி நான் அங்கேயே வேலை பார்க்குறேன்னு சொல்லி போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை கேட்டு இதுக்கு சம்மதிச்சிங்க நீங்கள்? இப்போதான் வம்பாடு பட்டு அவரை சம்மதிக்க வச்சிருக்கேன், திரும்பவும் அவங்க கிட்ட போய் கூணு கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்க சொல்றீங்களா? அவங்க வேணா அப்படி இருக்கலாம், என்னாலலாம் அந்த வீட்டில் அடிமையெல்லாம் இருக்க முடியாது. இப்பதான் இந்த ஒரு நாள் தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன். என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? திரும்ப இப்படி பண்ணுனா என்ன அர்த்தம்? அதெல்லாம் என்னால் அங்கெல்லாம் இருக்க முடியாது, அப்புறம் நான் வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு? இன்னைக்கு போய் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கிளம்பிட்டு அங்க வீட்டுக்கு போன உடனே உடனே பழனிவேலை கூப்பிட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
எல்லார் வீட்லேயும் மாற்றி மாற்றி இப்படி தான் நடந்துட்டு இருக்கா? இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் மாறி மாறி நான் என்ன அலையணுமா? ஒரு வா சோத்துக்காக என்னை இப்படி தான் அலைய வச்சுட்டு இருப்பீங்களா? இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கவே மாட்டேன்ல. அது என்ன புதுசாக கடையை உங்கள் அக்கா பேருக்கு எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்களாமா? இதெல்லாம் யாரை கேட்டு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சுகன்யா கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்ல, இன்னும் என்னங்க அமைதியா இருக்கிறது? உங்களுக்கு தான் அறிவில்லை, அவங்களுக்காவது கொஞ்சம் கூட அறிவு வேணாம். இவ்வளோ நாளாக நம்ம கடையில் வேலை பார்த்தானே, நம்ம கூட பிறந்த தம்பி, அவன் நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சிருந்தா கண்டிப்பாக அவனுக்கு ஏதாவது நம்ம ஆரம்பிச்சு கொடுத்துருக்கணுமே. எதுவுமே பண்ணலை, ஆனாலும் பண்ணுனவங்களை அதாவது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கோவப்பட்டு உங்களை பேசினாங்க, கரிச்சு கொட்டுனாங்க. அவங்க சொந்த பிள்ளையா பார்த்துருந்தா இப்படிலாம் அவங்க நினச்சிருப்பாங்களா? எதையுமே அவங்க கண்டுக்காம இப்போ கடைசியில கடை வருதுன்னு சொன்ன உடனே வேகமா அதையும் ஆட்டை போட்டுக்கலான்னு பாக்குறாங்களா? அப்படியே அமைக்கிக்கலான்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா உங்க தலையில தான் இழிச்ச வாயன்னு எழுதி ஒட்டி இருக்கே, அதனால தான் எல்லாரும் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. எங்க கடையில எந்த பணம் காணாம போனாலும் எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். என் புருஷன் தான் எல்லா திருட்டு வேலைக்கும் காரணம். அப்ப கூட உங்க அக்காவுக்கு ரோஷம் வரல, இப்போ புருஷனை சொன்ன உடனே அவங்களுக்கு ரோஷம் வந்துடுச்சா? இங்க பாருங்க, உங்களால வேணா சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும், ஆனா இனிமேலும் இந்த வீட்டில் வந்து அடிமையா என்னால இருக்க முடியாது. அதான் உங்களுக்கு தேவையான இதுல தானே பங்கு பிரிச்சு உங்களுக்கு கடையை வச்சு கொடுத்தாங்க, அதையே ரன் பண்ணிட்டு இருக்க முடியாதா உங்களால? இங்க பாருங்க, இதுக்கு மேலேயும் நான் சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன். நீங்க வந்தா வாங்க, இல்லை அப்படின்னா நான் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். உங்க கூடலாம் வாழணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு முட்டாளோட வாழ்றதுக்கு நான் வந்து எங்க அம்மா வீட்லயே இருந்துட்டு போயிடுவேன். உங்களுக்கு தான் இது முடியல, ஆனா உங்க அக்காவுக்கு எங்க போச்சு அறிவு? தான் புருஷன் இவ்வளோ நாளா வேலை பார்த்த தான் தம்பிக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காரா? ரொம்பவெல்லாம் வேண்டாம். ஏன் அத்தாச்சி மாச சம்பளம்னு ஏதாவது ஒன்று கொடுத்தீங்களா? சரி, அவருக்கு ஏதாவது எடுக்கணும்னா கூட அவருக்கு ஜட்டி, எனக்கு உள்பாவடை, இந்த மாதிரி விஷயத்த கூட உங்க புருஷன்கிட்ட நாங்க எப்படி கையேந்தி நிக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களும் அந்த நிலைமையில இருந்திருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பீங்களா இல்லையா? என் புருஷன் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்படி நிக்க வச்சு ஆளாளுக்கு கேள்வி கேட்குறீங்க. உங்க கூட பிறந்த தம்பி மேல உங்களுக்கு அக்கறையும் பாசமும் இருந்திருந்தா நீங்க செஞ்சிருக்கணும் அந்த வேலையை. நீங்க செய்ய வேண்டியதை அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு அவரை பாராட்டணுங்கிற மனசே வரல இல்ல. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு அங்க காரி துப்பிட்டு பழனி வேலை கூட்டிக்கிட்டு மலை மலைன்னு வீட்டை விட்டு வெளியேறாங்க. இனிமே அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை. அந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சிங்க அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர்றாங்க.